ஒரு ரெசிபி பார்த்தான். அந்த ரெசிபி வந்து இப்போ செஞ்சு கொடுமான்னு இருக்கிறான். முட்டை வந்து வேச்சி எடுத்துப்போம். முட்டை இது கூட வந்து காஞ்ச மிளகாய், வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். பூண்டு அதெல்லாம் வந்து எண்ணெயிலே வந்து பொரித்து எடுத்துக்கணும். அதெல்லாம் வந்து ரெடி பண்ணணும். இப்போ தான் முட்டை வந்து வேக வச்சு எடுத்துப்போம். உப்பு வந்து தோல் டக்குன்னு உரியணுன்னா உப்பு போடணும். அப்போ தான் வந்து டக்குன்னு உரியும். இப்போ வந்து தேவையான பொருளை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த முட்டை வந்து வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிப்போம். இதை வந்து வடிகட்டிட்டு பச்சை தண்ணியில் வந்து இது பண்ணிடுவோம். இதில் வந்து நல்லா ஆறணும். ஆறிட்டோம். அதுக்குள்ளே வந்து நம்ம இதெல்லாம் வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். காஞ்ச மிளகாய், பெரிய வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வந்து எண்ணெயில் வந்து நல்லா பொன்னுருவாக வறுத்து எடுத்துப்போம். பையன் வந்து ஆசைப்பட்டு கேட்டுட்டான், அம்மா எனக்கு இது செஞ்சு கொடுமான்னு சொல்லிட்டு. அவன் இன்ஸ்டாகிராமில் தான் பார்த்துட்டு இது வந்து பாரு, இது மாதிரி எனக்கு செஞ்சுதா, உடம்பு சரியில்லை அவனுக்கு நேற்று போய் டிப்ஸ் போட்டு வந்தோம். வாந்தி வயிற்றால போயிட்டு ரொம்ப உடம்பு சரியில்லாத ஆகிட்டான். நைட்டு 12 மணிக்கு தான் வந்தோம். அதனால் அவனுக்கு கேட்டான், அதனால் நான் செஞ்சு தரேன். அதை வந்து ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். மறக்காமல் நீங்களும் வந்து செய்யுங்க. அந்த மாதிரி தான் மிளகா எடுத்திருக்கேன். மிளகா வந்து நிறைய போடணும். அவனுக்கு உடம்பு சரியில்லாதனால நான் 4 மிளகா மட்டும்தான் எடுத்திருக்கேன். அந்த மிளகா வந்து நல்லா பொரித்து எடுத்துப்போம். நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள் மிளகா. அந்த அளவுக்கு பொரித்து எடுத்துக்கணும். இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். அந்த அளவுக்கு வெங்காயம் வந்து இதாகணும். வந்து சூடு ஆறிடுச்சு. அதுக்குள்ளே முட்டை வந்து இது உரித்து எடுத்துப்போம். இந்த ஓடு வந்து எடுத்துடலாம். வந்து தோல் உரித்து எடுத்து வச்சுக்கிட்டோம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். மொறு மொறுன்னு ஆகணும் வெங்காயம். இந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கணும். எண்ணெயில் வந்து வடித்து எடுத்துப்போம். இதுலேயே பூண்டு போடலாம். பூண்டு வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பூண்டும் வந்து கொஞ்சம் லைட்டாக மொறு மொறுன்னு ஆகணும். பூண்டு நல்லா பொரிஞ்சிருச்சு. இது எடுத்துருவோம். சில்லி பேர் அந்த காரத்தினால கல்லுலே போட்டு இடித்து எடுத்துப்போம். காஞ்ச மிளகா மட்டும் போட்டு நல்லா இடிக்கலாம்.
கொஞ்சம் லைட்டாக தான் இடித்து எடுத்த மாதிரி இருந்தது. மிக்சியில் வந்து நல்லா கொரு கொருன்னு அரைச்சிட்டுக்கலாம். அதில் வந்து மிக்ஸ் பண்ணிப்போம். பாத்திரத்தை அந்த மாதிரி தான் பண்ண முடியும். லைட்டாக உப்பு சேர்த்திக்கலாம். இந்த அளவு எல்லாம் வந்து மிக்ஸி பண்ணியாச்சு. இதில் வந்து வேச்சு முட்டையை வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து ரெடி பண்ணி வச்ச மசாலா, இந்த முட்டை வந்து இப்படி கட் பண்ணி, இந்த பாருங்க, இப்படி கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி இந்த மசாலா வந்து இதுக்குள்ளே வைக்கணும்.
சொல்லு.
இந்தா பசங்களுக்கு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி முதல்ல எந்திரி எந்திரி ஃபோன் கட் பண்ணு. செஞ்சு கொடுத்தா அங்கே பாருங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
நல்லா தான்.
சாப்பிடு, மொல்லமாக சாப்பிடு. ஃபோன் முதல்ல தயவு செஞ்சு வைக்கிறியா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்காம்மா. இந்த மாதிரி உங்க குட்டீஸ்க்கும் செஞ்சு கொடுங்க. ஏ பேர் என்னடா பேரு? ஐயோ இது பேரு ஆ முட்டை மசாலா. நாங்களே வந்து இன்ஸ்டாகிராமில் தான் பார்த்தோம். இந்த மாதிரி உங்க குட்டீஸ்க்கும் செஞ்சு கொடுங்க. Okay, bye.